ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு டாபிக் போயிருக்கு. என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நிஃப்டி, தேசிய பங்குச்சந்தை, பங்குச்சந்தை எல்லாம் கீழே போயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் மறுபடியும் மீண்டும் வந்துடும். ஸோ அதை பற்றி நம்ம அதிகமாக கவலைப்பட வேணாம். இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து நாட்டில் ஒரு காமெடியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே நேரத்தில் அது சீரியஸ்லாம் முடிஞ்சிருக்கு. எப்படி காமெடியான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், ராய்ப்பூரில், சத்தீஸ்கர் மாவட்டத்தில் ராய்ப்பூருங்கிற ஊரில் வந்து ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லை. அவர் வந்து உடனே வந்து டாக்டரு ஆஸ்பத்திரி எல்லாம் போயிருக்காரு. அவர் வந்து ஒரு கூடவே ஒரு மந்திரவாதியை ஒருத்தர் பார்த்துருக்காரு. அப்படின்னா மந்திரவாதியோ ஜோசியமோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் ஒரு உதவி கேட்டு ஒருத்தர் போய் பார்த்துருக்காரு. அவர் ஒரு சீரியஸாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து ஒரு கோழி குஞ்சு முழுங்குனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவரும் வந்து கோழி குஞ்சு போய் முழுங்கிட்டு போய் படுத்துட்டாரு. முழுங்கணுன்னு குளிச்சுட்டு வந்தோன்னே அவர் வந்து மயக்கம் வந்துருச்சு. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்க்கையில அவர் வந்து ஏற்கனவே இறந்துட்டாரு. அவர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்குறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து தொண்டையில் கிழிச்சு பார்க்கும்போது ஒரு கோழி குஞ்சு இருந்திருக்கு, அது உயிரோட வந்திருக்கு, உயிரோட வந்துருச்சு. சரிங்களா? இது வந்து ஒரு மோசமான மோசத்துல மோசமான ஒரு சம்பவம். கோழி தப்பிச்சிருச்சு, ஆள் செத்துட்டாப்ல, முழுங்குனவன் செத்துட்டாப்ல, கோழி வந்து குஞ்சு வந்து தப்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த கோழி குஞ்சுக்கு இன்னும் லைஃப் இருக்கு. இந்த இடத்துல இயற்கைப்படி பார்த்தா கோழி குஞ்சுக்கு ஆயில் இருக்கு, இவருக்கு ஆயில் முடிஞ்சிருச்சு. இவர் குழந்தை இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அததுக்கு தகுந்த முறையான மருத்துவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த சப்ஜா விதைகள் இப்படியெல்லாம் அதெல்லாம் முழுங்க சொல்லுவாங்க. அதுவுமே வந்து குறிப்பிட்ட ஒரு பாதுகாப்பு வழிமுறைகள் படி தான் வந்து எதையுமே வந்து சாப்பிட்ணும். அது வந்து நம்ம தொண்டை இருக்கிறது சைஸ் இவ்வளோ, அது இவ்வளோ பெரிய கோழி குஞ்சம் முழு, இந்த பேசிக் கூட தெரியாமல் ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் அப்புறம் வந்து என்ன, நாட்டில் நடக்கிற பல விஷயங்கள், தன்னோட பிரச்சனைகள் அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லும்போது அதுக்கு அவங்க தர்ற சொல்யூஷன் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியுமா, யூஸ் பண்ணால் அதனோட விளைவு என்னவெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து பண்ணணும். இது வந்து பண்ணுறதுனால நம்ம நாட்டில் எவ்வளோ முட்டாள்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. ஸோ இன்னைக்கு வந்து நடந்தது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம்னு சொல்லலாம் இதை. Thanks friends, thanks for வாட்சிங். பை. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.